வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்று சின்ன தகவல் தான். இந்த மயிலாடுதுறை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? மயிலாடுதுறை அது மாவட்டம். அங்கே சீர்காழி கடை வீதின்னு ஒரு இடம் இருக்குங்க. சீர்காழி கடை வீதினா மார்க்கெட்டுன்னு நினைக்கிறேன், I think. அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் வந்து அரசு உதவி பெறும் ஸ்கூல் அது. அதனுடைய பேர் வந்து சபாநாயகர் முதலியார் இந்து பள்ளி. ஓகேங்களா? நல்லா கலைஞ்சிருக்கு, வண்டியில் வந்துடலாம். அதான் அப்படி சபாநாயகர் முதலியார் இந்து பள்ளின்னு. அது அந்த ஸ்கூல் வந்து ஒரு 128 வருஷமாக இருக்குங்க. அப்போது எவ்வளோ பழமையான ஸ்கூல் பாருங்கள். பொதுவாக அந்த காலத்து ஸ்கூல்லாம் அப்படி தான் இருக்கும், ஒன்றும் ஆகாது. வேரில் விடாமல் மழைக்கு நல்லா தாங்கி ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஒரிஜினலாக கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், I think. ஏதோ அது வேறு விஷயம். அங்கே வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் கிளாஸ் இருக்குது. 1 முதல் 10 வரை அப்படின்றான். ஓகே, அங்கே 1100 பசங்க படிக்கிறாங்க. சாதாரண விஷயம் இல்லை பார்த்தீங்களா? 1100 ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒரு 5 செக்ஷன் வைங்களேன். அப்போ எவ்வளோ பெரிய ஸ்கூலாக இருக்கும் அது. அது ஏரியா பார்த்தா தான் தெரியும். ஓகேவா? என்ன அதில் பெரிய பியூட்டின்னா, அந்த ஸ்கூலில் வந்து ட்வின்ஸ் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. அதான் இரட்டையர்கள். நம்ம வந்து குழந்தை பிறக்கும்போது சிங்கிளாக பிறந்தோம்னா அது ஒன்றும் இல்லை. ட்வின்ஸுன்னா ரெண்டாக பிறந்துடும். அந்த பெரும்பாலும் மயிலாடுதுறையில் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சென்சர் கணக்குப்படி ட்வின்ஸ் வந்து நிறைய பேர் அந்த ஸ்கூலில் சேர்ந்துருக்காங்க. நிறைய பேர் படிச்சிருக்காங்க, சேர்ந்துருக்காங்க, பெரிய பெரிய பதவிக்கு போயிருக்காங்க. அவங்கவுங்க அந்தந்த ப்ரொஃபஷனல் தகுந்த மாதிரி வேலைக்கு போயிட்டாங்க. எல்லாம் ஜாலியாக இருந்தது. இப்போ தற்சமயம் 34 ட்வின்ஸ் இருக்காங்க அந்த ஸ்கூலில். கேட்கும்போது எவ்வளோ நல்லா இருப்பாங்க. அந்த ட்வின்ஸ் வந்து 34 பேர் ஒவ்வொரு கிளாஸில் இருக்காங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th வரைக்கும் இருக்காங்க. இதில் என்ன அவங்க பாட்டுக்கு இருக்கட்டுமே, இதில் என்ன அது பெரிய விஷயன்றீங்களா? டீச்சருங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குங்க. இப்போ 2 பேரை பக்கத்து பக்கத்தில் வைக்கிறதா உட்கார வைக்கிறதா, இல்லை தள்ளி உட்கார வைக்கிறதா? இவனை கேட்டால் அவன் சொல்கிறான், அவனை கேட்டால் இவன் சொல்கிறான். இப்போ அண்ணன் தம்பி, அண்ணங்காரங்க வந்து கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக இருப்பான். தம்பியை கேள்வி கேட்டு மிஸ் அப்படி திரும்பும்போது டக்குன்னு இடம் மாறுவாங்க. இதெல்லாம் நம்ம சினிமாவில் பார்த்துருக்கோம். நாங்கள் சிந்தாபேட்டை ஸ்கூலில் படிக்கும் கூட எங்கள் கிளாஸில் கூட 2 ஜோடி இருந்தது ட்வின்ஸுன்னு. அதேமாதிரி கேர்ள்ஸ் ஸ்கூலில் இருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன். அதை வச்சே நான் எனக்கு சொல்கிறேன். எங்கள் கிளாஸில் 2 பேர் இருந்தாங்க. அவங்க இப்படி தான் கலாட்டா போனாங்க. ஒரு வாத்தியார் வந்து அவனை இது ஹோம்ஒர்க் பண்ணலன்னா பாருன்னா, அவன் கடைசியில் அவன் போயிடுவான், இன்னொருத்தன் மாட்டிப்பான். அது மாதிரி அது ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் ரொம்ப பனிஷ்மெண்ட் அது ஒரு இதுவாக போகும். அவங்க வீட்டில் வந்து அடையாளம் எப்படி கண்டுபிடிப்பான்னா, அதாவது பேரண்ட்ஸுக்கு மட்டும்தாங்க எவன் பெரியவன் எவன் சின்னவன் தெரியும். மீதி யாருக்குமே தெரியாது, எங்களுக்கே தெரியாது. இவன்ட்டு ஒன்று கொடுத்துட்டு அவன் போய் கேட்பான், அவன் சிரிப்பான் இவன் சிரிப்பான், அப்படி தான் இருக்கும். அது மாதிரி இது வந்து அந்த டீச்சர்ஸாக சொல்லுவாங்க, ரொம்ப சிக்கலாக இருக்குது இவனுக்கிட்ட. ஆனால் ரெண்டு பேர் நல்லா 34 ஜோடி இருக்கான் ட்வின்ஸு, எல்லாம் நல்லா படிப்பாங்க. இதில் என்ன ஒரு பெரிய இதுனா, மயிலாடுதுறை நல்ல மாவட்டங்க. அது கேள்விப்பட்டேன், இன்னும் ஒரு வாட்டி ரொம்ப போயிருக்கேன். சீர்காழி கடை வீதின்றான், அதை பற்றி இல்லை. சீர்காழின்னும் போது நம்மளுக்கு இந்த சீர்காழி கோவிந்தராஜன் இருக்கா பார்த்தீங்களா, அவர் ஞாபகம் வருது. ஏன்னா அவர் மயிலாப்பூரில் பார்த்துருக்கேன். அப்போ நான் இங்கே லைப்ரரியில் ஒர்க் பண்ணும்போது அவர் எங்கள் வீட்டில் புக்ஸ் வாங்குவாங்க, எங்கள் மெம்பர் அவங்க. ஒரு வாட்டி நான் போயிட்டு புக்ஸு கொடுக்கும்போது, தம்பி கொஞ்சம் ஓரம் இரு, ஐயா வராரு அப்படின்னாங்க. என்னடான்னு பார்க்கும்போது ஒரு அம்பாசிடர் கார் வந்ததுங்க. வந்தால் இறங்கினோடனே இவர் தான் இறங்கி போகிறாரு. ஆனால் இறங்கி போகிறாரு, பின்னாடி அந்த தம்பூரா மிருதங்கம் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்து நான் அப்போல்லாம் அவ்வளோ தெரியாது இவங்களாம் இவரா அப்படின்னு. ஏதோ பார்த்து ஓ சீர்காழி கோவிந்தனா, ரைட். ஏன்னா அப்போல்லாம் இந்த தெய்வம் அந்த படம்லாம் வந்த புதுசு, இந்த சினிமாலாம் பாட்டு பாடி இந்த நேரம். அதனால் அவரை பார்த்தோன்னே எனக்கு அது ஒரு சீர்காழினோடனே அது ஒரு ஞாபகம் வந்துச்சு. அதான் சொல்கிறேன். ஓகே, அதான் இன்றைக்கி படித்த விஷயத்துல ரொம்ப கவர்ந்தது ட்வின்ஸை பற்றி. நீங்களும் ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.